Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Jaya Sadgurunath Maharaj Ki Kanimadam மந்திராலயத்தில் விளாத்திகுளம் யோகி நாமகேந்திரத்தினுடைய கும்பாபிஷேக அழைப்பிதழை முதல் பத்திரிகை வைப்பதற்காக இன்றைக்கு வருகை தந்திருக்கிறோம்.
Jai.
இந்த குழந்தை செல்லப்பாண்டி காணிமடத்தில் பிறந்த குழந்தை. பகவான் இந்த பட்டர்ஃப்ளையாக வந்து ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி தன் திருமணத்திற்கு முன்னாடி ஒரு இளைஞனாக இருக்கும்போது தேடி வந்த இடம் காணிமடம். அவருடைய ஆட்கொண்ட தலம் காணிமடம். அவருடைய திருமணத்தை நடத்தி வைத்தது நம்முடைய தபஸ்வி பொன்காமராஜ் சுவாமிகள். இன்றைக்கு அந்த தம்பதியர் 25 சென்ட் இடம் வாங்கி 10 ஆண்டுகளாக அதில் ஒரு ஷெட்டு போட்டு யோகி நாமகேந்திரத்தை விளாத்திகுளத்தில் நடத்தி இன்றைக்கு அதில் ஒரு அழகான ஆலயம் கட்டி பிரம்மாண்டமாக பகவானை இன்றைக்கு சிலை வடிவில் எழுந்தருள பண்ணி அந்த மகா கும்பாபிஷேகம் தபஸ்வி பொன்காமராஜ் ஐயா அவருடைய முன்னிலையில் தான் நடக்கிறது. அவர் தான் நடத்தி வைக்க போகிறாரு. அந்த கும்பாபிஷேக அழைப்புதலை நம்ம கொண்டு எந்த இடத்திலிருந்து அவர் யோகி பக்தியை ஆரம்பித்தாரோ அந்த மூலஸ்தானம் காணிமடம். எனவே காணிமடத்திலிருந்து தெரித்து விழுந்த ஒரு விதை தான் விளாத்திகுளம் யோகி நாமகேந்திரம். எனவே காணிமடத்தோடு தொடர்புடைய எல்லாம் செழித்து வளரும். இது பகவானுடைய ஆசிகள். அது இன்னைக்கு நிரூபணம் வாய்ப்பு. அவர் 25 சென்ட் இடத்துல அழகான ஒரு ஆலயம் வந்திருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள். வருகின்ற ஜூன் 7, 8, அதாவது ஜூன் மாத சுவாதி நட்சத்திரம், வேறு எதுவுமே நம்ம பார்க்கல. ஜூன் மாத சுவாதி நட்சத்திரத்தன்று கும்பாபிஷேகம் நடக்கும். ஆனால் அன்னைக்கு அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது மிக புனிதமான நாள். மாயம்மாவுடைய ஜெயந்தி அன்றைக்கு வருகிறது. நாங்கள் சுவாதியை மட்டும் தான் எடுத்த, மீதியெல்லாம் சேர்ந்து வந்துட்டு அது கூட மாயம்மாவுடைய ஜெயந்தி வருது. அன்றைக்கு நல்ல முகூர்த்த நாள், பிரதோஷம் சொல்கிறாங்க. எல்லா ஐஸ்வர்யங்களும் அன்றைக்கு சேர்ந்து வருது. நம்ம வந்து சுவாதியை மட்டும் தான் எடுத்தோம். ஜூன் மாதத்து சுவாதி நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. 2 நாள் விழாவாக நடைபெறுகிறது. ரெண்டாவது காணிமடத்துக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். அழைப்புதலுக்கு மட்டுமில்லை, இது காணிமடத்தினுடைய கருணை. இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளத்தில் ஒரு ஆலயம் பிரம்மாண்டமாக எழுகிறது. சிவலிங்கத்திற்குள் இருந்து யோகி வெளிப்படுகின்ற லிங்கோத்பவராக யோகி வெளிப்படுகின்றார். மகாபலிபுரத்திலே அழகிய கலை வடிவம் பெற்று இன்றைக்கு விளாத்திகுளத்தில் வந்து இருக்கின்றது. இந்த அழகு சிலைக்கு அபிஷேகம் இன்றைக்கு தபஸ்வி பொன்காமராஜ ஐயா திருக்கரங்களால் தான் அதுக்கு அபிஷேகம் பண்ண இருக்கின்றோம். எனவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லோரும் அந்த ஜூன் 7, 8 நடைபெறுகின்ற அந்த விழாவிலே பங்கு கொள்ள வேண்டும். பகவானுடைய பெருங்கருணை விளாத்திக்குளத்திலும் இன்றைக்கு நிரம்பி வழிகின்றது. காணிமடம் தொட்ட இடம் துலங்கும். அதுக்கு அடையாளம் தான் அந்த விஷயங்கள், ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு அதை விட என்னன்னா, இன்னைக்கு வந்து இங்கே தான் காப்பு கட்டியிருக்கோம். ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது காப்பு கட்டி தான் ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு காணிமடத்தில் வந்து காப்பு கட்டி இன்னைக்கு செல்கின்றோம். எனவே காணிமடத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து யோகி பக்தர்களும் ஜூன் 7, 8 தேதிகளில் விளாத்திகுளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார்,
யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு.